வணக்கம் மக்களே. இன்று காலை 14/2/2025 இந்த இனிய பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அந்த செய்திகளுக்கு பின்னால் உள்ள செய்தியின் கண்ணோட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா மணிப்பூர் மாநிலத்தை பற்றியான செய்தி தான் இது. 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. அந்த மாநிலத்தோட முதல்வர் பைரோன் சிங் அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சார். 2023லேருந்து மைத்தி மக்களுக்கும் குக்கு மக்கள், அந்த பழங்குடியின மக்களுக்கு இடையே இடஒதுக்கீடு தொடர்பாக, கல்வி வேலைவாய்ப்பு தொடர்பாக, அந்த எஸ்டி அந்தஸ்து, அதாவது பழங்குடியினர் அந்தஸ்து தொடர்பாக போராட்டங்கள் நடந்துக்கிருக்கு 2023லேருந்து. அதில் கிட்டத்தட்ட ஒரு 400 பேர்கிட்ட இருந்தாங்க. எவ்வளோ பேர் காணாமல் போனாங்க அப்படிங்கிற செய்திலாம் நிறையா வந்துச்சு. நிறையா வன்முறைகள், அதில் ஒரு பெண்ணெல்லாம் வந்து நிர்வாணப்படுத்தி, அந்த மாதிரி கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேற்பட்ட வழக்குகள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த மாநில முதல்வர், முன்னாள் முதல்வர் பைரோன் சிங் அவர் பேசிய ஒரு ஆடியோ வந்து ரொம்ப வைரலாச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்து அவர் வந்து பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லி மணிப்பூரில் மொத்தம் 40 எம்எல்ஏக்கள், அதில் பாஜக எம்எல்ஏக்களே வந்து அந்த மாநில நீக்கணும், மாநில முதல்வரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி போர்க்கொடி தூக்கிற சமயத்தில் திடீர்னு ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி பைரோன் சிங் வந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவி ராஜினாமா செஞ்சார். இப்போ இது லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி, ஜனாதிபதி ஆட்சி, ஆர்டிகல் 356 356 பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த சொல்லி அம்மாநில கவர்னர் இப்போ வந்து உத்தரவு பிறப்பிச்சு குடியரசுத் தலைவர் ஆட்சி நியமனம் செய்யப்பட்டிருக்கு. இனிமேல் வந்து அங்கே கவர்னர் ஆட்சி தான் நடைபெறும் அப்படிங்கிறது. இதை தான் வந்து எதிர்க்கட்சிகள் கடந்த 2 ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுருந்தாங்க. அங்கே வந்து சட்ட ஒழுங்கு முற்றிலும் சீரழிஞ்சிருச்சுன்னு. ஸோ இனிமேல் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் முதல் செய்தியை நம்ம பார்க்குறோம். இரண்டாவது செய்தியாக பார்த்தீங்கன்னா, வருமான வரி அந்த சட்ட மசோதா அது வந்து நேற்றுக்கு வந்து நமது நிதியமைச்சர்கள் வந்து இதில் நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சாங்க. இனிமேல் இது வந்து கூட்டுக்குழு அதுக்கு போய் அதுக்கப்புறம் இப்போ வந்து கெசட்டில், அதாவது அரசிதழில் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து யார் வேணுமாலும் பொதுமக்கள், அதே மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி கல்வியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இதில் கருத்துக்கள் தெரிவிக்கலாம். இந்த கூட்டுக்குழு அதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு அது அந்த சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் இது பண்ணி பாஸ் ஆகி அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1, 2026 தான் வந்து இந்த புதிய வருமான வரி சட்டம் 2025 நடைமுறைக்கு வருது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த புதிய வருமான வரி சட்டத்தில் நிறையா மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து பக்கங்களின் எண்ணிக்கை 800 பக்கத்தில் இருந்ததை கிட்டத்தட்ட 600 பக்கங்களாகும். அதே மாதிரி அந்த செக்ஷன்ஸ் பிரிவுகளையும் வந்து இது பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. நிறையா அதில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி வார்த்தைகள் 1 லட்சம் வார்த்தைகள்லாம் வந்து நிறையா குறைச்சிருக்கதாகவும் செய்தி பார்க்கப்படுது. இது வேணால் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது இது இந்த வருமான வரி சட்டத்தை இதை எதிர்த்து எம்பிகள்லாம் கூட கூச்சல் குழப்பங்கள்லாம் இது பண்ணியிருந்தாங்க. அதையும் மீறி நிதியமைச்சர்கள் வந்து இந்த வருமான வரி புதிய அந்த சட்டத்தை இயற்றக்கூடிய மசோதாவை தாக்கல் செஞ்சாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அதேமாதிரி பாராளுமன்றம் தொடர்பான இன்னொரு செய்தி பார்த்திங்கன்னா, வகுப்பு வாரி சட்டம் அதை வந்து ஏற்கனவே இதில் அதாவது பார்லிமெண்ட் ஜாயின்ட்ஸு கூட்டுக்குழு அதை வந்து இது பண்ணிக்கிருந்தாங்க, விசாரணை பண்ணியிருந்தாங்க. அந்த கூட்டுக்குழுவோட அறிக்கையோட பார்லிமெண்ட்டில் நேற்றுக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது நாடு முழுவதும் உள்ள வகுப்பாரி சொத்துக்களை வந்து முறைப்படுத்துறது தொடர்பாக வந்து ஒரு மசோதா வந்து பார்லிமெண்ட்டில் போன கூட்டத்திலே வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்காக ஜெகதாம்பாள் அப்படிங்கிற ஒரு எம்பி தலைமையில், பாஜக எம்பி தலைமையில் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி, பாராளுமன்ற நிலைக்குழு கூட்டத்தொடர் வந்து அமைக்கப்பட்டது. இதில் வந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள்லாம் இருந்தாங்க. அவங்க வந்து நிறைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. அந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து பார்லிமெண்ட்டில் நேற்றுக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் எதிர்கட்சிகள் எம்பிக்கள்லாம் சொன்ன கருத்து, எங்களுடைய கருத்துக்கள் அதில் நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா அரசு தரப்புலேருந்து, அதாவது அவதூறுகளை தான் நீக்கியிருக்கோம் இல்லையா, அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து அந்த மசோதாவில் இருக்குது அப்படிங்கிறதையும், ஸோ வகுப்பாரி அந்த மசோதாவும் பாராளுமன்றத்தில் நேற்றுக்கு தாக்கல் செய்யப்பட்ட செய்தியும் பார்க்க முடியுது. இப்போ நேத்திக்கோட வந்து இந்த பட்ஜெட் செஷன், பார்லிமெண்ட்டோட பட்ஜெட் செஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் அடுத்து மார்ச் மாதம் 10ஆம் தேதி அடுத்த பட்ஜெட் செஷன் கூடும். அது ஏப்ரல் 20 வரைக்கும் நடக்கிற மாதிரி செய்திகள் பார்க்க முடியுது. இதுதான் பாராளுமன்றத்தில் நடந்த ஒட்டுமொத்த செய்திகள் தொடர்பானது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடுல இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நிறைய நடந்துக்கிறதுக்கு, அதே சமயத்தில் காவல்துறையிலையும் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதில் வந்து போக்குவரத்து இணை ஆணையர் IPS ரேங்கில் உள்ள மகேஷ்குமார் அப்படிங்கிறவர் மேலே இரு பெண் காவலர்கள் நேற்றுக்கு வந்து சென்னையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து பாலியல் தொந்தரவு நிறையா கொடுக்குறாரு, வாட்ஸ்அப்பில் செய்திகள்லாம் அனுப்புகிறாரு அப்படின்னு ஆதாரப்பூர்வத்தோடு நேற்றுக்கு வந்து இதில் வந்து அந்த ஒரு கமிட்டி, பெண் கமிட்டி இருக்குது, இதுக்காகவே அந்த கமிட்டி முன்னாடி இந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் சப்மிட் பண்ணி இரு பெண் காவலர்கள் வந்து புகார் அளித்தாங்க. இதையொட்டி அந்த IPS அதிகாரி மகேஷ்குமார் வந்து சஸ்பெண்ட், அதாவது இடைநீக்கம் செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தியும், அதற்கு உதவியாக இருந்த காவலர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவரையுமே வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஆந்திராவில் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 11ஆம் தேதி தொழில்நுட்ப தினம், அந்த தினத்தை முன்னிட்டு மாநில முதல்வர் வந்து வீட்டிலிருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்காரு பெண்களுக்காக குறிப்பாக. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இப்போ வில்லேஜு கிராமங்கள் அங்கே அதாவது கிராமத்தில் படிக்கிறவங்க இனிமேல் என்ன செய்ய தேவையில்லை, நகரங்களுக்கு வர தேவையில்லை, அங்கே கிராமத்துலேருந்தே வந்து படிச்சுட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னா அவங்க வீட்டிலேருந்தே இந்த வேலைகளை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியும், தகவல் தொழில்நுட்ப மேம்பாட்டுக்கு அது மேம்பாடு வந்து கிராமப்புறத்துக்கும் போய் செல்கிறதுக்காகவும், இதனால் நிறைய அதாவது டிரான்ஸ்போர்ட்டு, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி ஆந்திராவோட சீஃப் மினிஸ்டர் இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த கல்விக்கான நிதித்தொகை, அந்த சர்வ சிக்ஷா அப்படிங்கிற அந்த ஒரு திட்டம், அந்த திட்டத்துக்கு வந்து 1060 கோடி வந்து கடந்த 3 ஆண்டுகளாக மத்திய அரசு வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்கியிருக்கு. இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த திட்டத்தின்படி தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை வந்து 6லேருந்து 12வது வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு தனியாக ஒரு பாடத்தை துவங்கணும், அதற்கான புத்தகங்கள்லாம் வெளியிடணும் அப்படிங்கிறதா வந்து இந்த திட்டத்தோட பேர். ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து அதை வந்து தனியாக திட்டம் அறிவிக்காமல் அது வந்து இப்போ உள்ள அதே அந்த சயின்ஸ் பாடத்திலே வந்து இருக்குது. பக்கத்து மாநிலமான கேரளாலாம் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதற்காக ஒதுக்கப்பட்ட கிட்டத்தட்ட 1086 கோடியை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பயன்படுத்தவே இல்லை. அந்த நிதி எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வியை பார்க்க முடியுது. இந்நிலையில் வந்து கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் வந்து தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு வந்து தமிழ்நாடு அரசுக்கு நிதி ஒதுக்கலை, அதனால் வந்து இந்த இல்லம் தேடி கல்வியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வந்து சம்பளம் போட முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு அரசியல் கண்ணோட்டத்தை பார்க்கப்படுது. ஆனால் இதனால் வந்து பாதிக்கப்படுவது என்னமோ மாணவர்கள் தான், அவங்களுடைய கல்வி தான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது அதே மாதிரி பார்த்தோம்னா இது கிளாம்பாக்கத்துலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் பறக்கும் சாலை அமைக்கணும் அப்படிங்கிற இது உட்பட தருமபுரியிலேருந்து பல சாலைகள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து நேற்றுக்கு வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியை பார்த்து வலியுறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராஜ்யசபா எம்பி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது இது சீமான், அண்ணன் சீமான் மீது இந்த ஏற்கனவே வந்து அவங்க நடிகை வந்து புகார் கொடுத்தது, அந்த வழக்கிலேருந்து விடுதலை பெறணும், ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து இது பண்ணியிருந்தாங்க, மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதற்கு வந்து உயர்நீதிமன்றம், அதாவது அவர் வளசரவாக்கல் காவல் நிலையத்தில் அந்த கேஸ் இருக்குது, அந்த போலீஸ் ஸ்டேஷனில், அதில் வந்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, அது அந்த டீட்டெயில்ஸை கொடுங்க அப்படிங்கிற செய்தியும் நாம் பத்திரிக்கையில் பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி இதுதான் வந்து இந்த இது. அதுக்கப்புறம் நம்முடைய பாரத பிரதமர் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக. நேற்றுக்கு வந்து எலான் மஸ்க்கு அப்புறம் அவரை சந்திச்சிருக்காரு. அதில் தகவல் தொழில்நுட்பம் தொடர்பாகவும் அப்புறம் அமெரிக்காவோட இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் அவங்களாம் பார்த்து பல்வேறு உயர் அதிகாரிகள்லாம் சந்தித்து நாட்டுக்கு தேவையான அந்த தொழில்நுட்பம் வளர்ச்சி சம்மந்தமான பல திட்டங்கள்லாம் வந்து தீட்டுறதுக்கு ஒப்பந்தங்கள்லாம் போடுறதுக்கு பேசினதாக செய்திகள் வந்திருக்கு. அடுத்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களையும் வந்து சந்திக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் அப்படிங்கிற செய்தியும், மைக்ரோசாஃப்டோட சீஃப்லாம் சந்தித்தார் அப்படிங்கிற செய்தியும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இது வந்து இந்தியா அமெரிக்கா இடையான இந்த பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப், அதாவது இரு நாட்டு பரஸ்பர அந்த முன்னேற்றத்துக்கு உறவுக்கு இது வந்து இந்த சந்திப்பு வந்து முக்கியத்துவம் பார்க்கப்படுது. அதுவும் போக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவருடைய இரண்டாவது டேர்ம் 2.0ல் பதவியேற்றதுக்கப்புறம் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திக்கிறது இது முதல் சந்திப்பு. ஸோ ஏற்கனவே வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறையா வர்த்தக தொடர்பாகவும், அதே மாதிரி இந்த வரி விதிக்கிறது தொடர்பாகவும், இந்த குடியுரிமை சட்டம் தொடர்பாக வந்து எந்த டாக்குமெண்ட் இல்லாமல் அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் வந்து கைவிலங்கு போட்டு இட்டுப்பட்டது, இந்த மாதிரி பல சர்ச்சைகள்லாம் ஓடிக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த பேச்சுவார்த்தையில் பேசப்படுமா, கலந்து ஆலோசனை செய்யப்படுமா அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதான் வந்து பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.